இன்னைக்கு நம்ம ஷாப்போட ஃபுல் வீடியோ தான் பார்க்க போறோம். அதுவும் கம்மியான பட்ஜெட்ல லோ டவுன் பேமெண்ட்ல வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டினாலே வண்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் தமிழ்நாடு ஃபுல்லா நீங்க எங்க இருந்தாலுமே உங்களுக்கு இஎம்ஐ வசதி குறைஞ்ச இன்ட்ரெஸ்ட்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. புது வரவுல பாத்தீங்கன்னா இனோவா, சைலோ, அது மட்டும் இல்ல எக்ஸ்யூவி, ஃபோர்டு எண்டவர், இப்படி எக்கச்சக்கமான வண்டிகள் கம்மியான பட்ஜெட்ல வண்டி வந்திருக்குங்க. வெறும் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் இனோவாங்க. அதுவும் டாப் மாடல் வண்டி, டாக்டர் யூஸ் பண்ண வண்டி, ஃபுல்லாவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டிங்க. வெறும் ரெண்டு லட்சம் ரூபாய் தான். நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா பொலிரோ வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வண்டி இருக்கு. அதுவும் கம் சூப்பர் கண்டிஷன்ல இருக்குங்க. நம்ம சேனல்ல நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா இதே போல தரமான வண்டிகள் நிறையவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்காக தான் சொல்றோம். நீங்க வாங்கணும்னு நினைக்கிற உங்களோட கனவு கார் இந்த வீடியோலயே இருக்கலாம். அதனால தான் சொல்றேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதே போல லோ பட்ஜெட்ல வண்டி தேடுற உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Santhu Vikki Cars எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி மெயின் ரோட்ல மகிழ்வண்ணநாதபுரம் என்ற இடத்துல தாங்க இருக்கு. தென்காசி மாவட்டம். வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ரேட் வந்து பிக்ஸ்டு பிரைஸ் கண்டிப்பா கிடையாதுங்க. எல்லா வண்டியுமே நெகோசியேஷன் கண்டிப்பா இருக்கு. அதனாலதான் சொல்றோம், நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிச்சுன்னா கண்டிப்பா எங்களால எவ்வளவு பெருசா பண்ணி தர முடியுமோ அவ்வளவு பெருசா பண்ணி தருவோம். ரெண்டாயிரத்தி இருபது மாடல் டிரைவருங்க. அதுவும் ஃபுல்லாவே கம்பெனி சர்வீஸ் வண்டி, சிங்கிள் ஓனர்ல வண்டி இருக்கு. வண்டி பாத்தீங்கன்னா வெறும் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் இது வரைக்கும் ரன் ஆயிருக்குது. வண்டி உங்களுக்கு சூப்பர் கண்டிஷன்ல இருக்குங்க. இந்த வண்டிக்கு தமிழ்நாட்டுல நீங்க எங்க இருந்தாலுமே உங்களுக்கு லோன் ஆப்ஷன் எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு நம்ம Santhu Vikki Cars சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சம் ரூபா தாங்க. அடுத்ததா பாக்குறது ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க இனோவா. உங்களுக்கு அலாய்வீல் எல்லாமே எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. ஏசி எல்லாமே சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி ஒரிஜினாலிட்டியா நீட்டா இருக்குங்க. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே வண்டியில கிடையாது. வண்டியில எக்ஸ்ட்ரா கொடி போஸ்ட் எல்லாமே போட்டு வச்சிருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம Santhu Vikki Cars சொல்ற பிரைஸ் வெறும் நாலு லட்சம் ரூபா தாங்க. ஆமாங்க. அடுத்ததா ஒரு எக்ஸ்யூவி ஃபைவ் ஹண்ட்ரட், அதுவும் டபிள்யூ எயிட் வேரியன்ட்டுங்க. பிளாக் கலர்ல அவ்வளோ ஒரு ராயலா வண்டி வந்திருக்கு. வண்டியில எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. வண்டி ஓட்ட வைக்க எல்லாமே அருமையா இருக்கு. ஏசி எல்லாமே சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்குங்க. இந்த வண்டிக்கு நம்ம Santhu Vikki Cars சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா தாங்க. அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் சஃபாரி ஸ்ட்ரோம்ங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு. வண்டியில இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தாங்க இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம Santhu Vikki Cars சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தாங்க. அடுத்ததா பாக்குற போறது ஒரு ஃபோர்டு எண்டவர். நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தா ஃபோர்டு எண்டவர், அதுவும் கம்மியான பட்ஜெட்ல ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க. எஃப்சி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்ல தான் இருக்கு. வண்டியில உங்களுக்கு அலாய்வீல், ஏர்பேக் எல்லாமே வண்டியில வந்துரும். இந்த வண்டிக்கு நம்ம Santhu Vikki Cars சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா தாங்க. அடுத்ததா ஒரு ஜைலோ ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ஜைலோங்க, வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா தான். அடுத்ததா ஒரு ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் ஸ்கார்பியோங்க. ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா தாங்க. ஆமாங்க. அடுத்ததா ஒரு ரெண்டாயிரம் மாடல் பொலிரோ. வண்டியில உங்களுக்கு ரெண்டு டயர் பிராண்டட் நியூ டயர் போட்டுக்கிறாங்க. வண்டி சூப்பர் குவாலிட்டியில இருக்கு. எஃப்சி எல்லாமே உங்களுக்கு கரண்ட்ல தாங்க இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம Santhu Vikki Cars சொல்ற பிரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா தான். அடுத்ததா ஒரு ரெண்டாயிரத்தி நாலு மாடல் டொயோட்டா குவாலிஸ்ங்க. ரெண்டாயிரத்தி நாலு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அஞ்சு வருஷம் கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம Santhu Vikki Cars சொல்ற பிரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா தாங்க.
அடுத்ததா ஒரு ஃபோர்ஸ் ஒன் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல் ஃபோர்ஸ் ஒன்னுங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல் ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா தான். வெறும் ரெண்டு லட்ச ரூபா இருந்தாலே போதும், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் இனோவாவை நீங்களும் சொந்தமாக்கிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா ரெண்டே ஓனர் தான் இங்க இருக்கு. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே வெல் நீட்னஸா இருக்கு. அது மட்டும் இல்ல, வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் இது வரைக்கும் வண்டி ரன் ஆயிருக்குது. வண்டி எடுத்து நீங்க அப்படியே டிரைவ் பண்ணலாம், அந்த ஒரு குவாலிட்டியில இருக்கு. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்கிற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் பதினாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா தாங்க. அதுவுமே பிக்சடு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். டேரக்டா கஸ்டமர்ட்டே விட்டுனாலும் பேசி எடுத்து தரோம். எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அவ்வளவு பெஸ்டா உங்களுக்கு வாங்கி தரோம். வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. செவர்லெட் குரூஸுங்க ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி உங்களுக்கு டீசல் வேரியன்ட்ல வண்டி வந்திருக்குங்க. அதுவும் எல்டி வேரியன்ட். வண்டி உங்களுக்கு சூப்பர் குவாலிட்டியில இருக்கு. வண்டியை பத்தின வண்டிக்கு நம்ம சந்துக்கி காசு சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா தாங்க. அடுத்ததா ஒரு ஃபோர்டு பிகோ, அதுவும் டாப் மாடல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. உங்களுக்கு டீசல் வேரியன்ட்ல வண்டி வந்திருக்கு. மைலேஜ்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தாறு கிலோமீட்டர் ஷுவரா கொடுக்கக்கூடிய வண்டிங்க. வண்டியில உங்களுக்கு இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டுமே பிராண்டட் நியூ டயர் போட்டுருக்காங்க. பட்ஜெட் பாத்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா தாங்க. அதுவுமே நெகோசியேஷன் கண்டிப்பா இருக்கு. அடுத்ததா ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு சென் எஸ்டிலோ மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க. அஞ்சு வருஷம் எஃப்சி ஒன் இயர் இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சந்துக்கி காசுல சொல்ற பிரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா தாங்க. அடுத்ததா ஒரு ஒரு லோ பட்ஜெட்ல ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி உங்களுக்கு சூப்பர் கண்டிஷன்ல தான் இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சந்துக்கி காசுல சொல்ற பிரைஸ் வெறும் மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தான். அடுத்ததா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல் டாடா நேனோ வெறும் நாற்பத்தெட்டாயிரம் ரூபா தாங்க. அடுத்ததா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தா மாருதி சுசுகி ஈகோங்க. ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. வண்டி உங்களுக்கு நல்ல கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சந்துக்கி காசுல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா தாங்க. அடுத்ததா ஒரு சஃபாரி சஃபாரி ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடலுங்க. ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் ரூபா தான். அடுத்ததா ஒரு ரெண்டாயிரத்தி மூணு மாடல் ஸ்கார்பியோ ஒன்று இருக்குங்க. லேட்டஸ்ட் டைல் பீஸ் எல்லாமே அல்டர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வண்டிக்கு நம்ம சந்துக்கி காசுல சொல்ற பிரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தாங்க. அடுத்ததா ஒரு ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ஸ்கார்பியோ சாரி சைலோ இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சந்துக்கி காசுல சொல்ற சொல்ற பிரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தான். அடுத்ததா ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் செவர்லெட் பீட்டு டீசல் வேரியன்ட்ல வண்டி இருக்கு. ரேட் பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா தாங்க. அடுத்ததா ஒரு சிங்கிள் ஓனர்ல டாடா மான்சா ரெண்டாயிரத்தி பதினொன்னு model single owner diesel variant Tata Manza. Rate பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபா தாங்க. அதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். எந்த நீங்க பாக்குற எல்லா வண்டியுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோசியேஷன் கண்டிப்பா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் எங்களால எவ்வளவு பெருசா பண்ண முடியுமோ அவ்வளவு பெருசா பண்ணி தரோம். அடுத்ததா ஒரு ரெண்டாயிரத்தி மூணு மாடல் வேகனார், மாருதி சுசுகி வேகனாருங்க. வண்டி உங்களுக்கு எஃப்சி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்ல தான் இருக்கு. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு. ரேட் பாத்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபா தாங்க. ஆமாங்க, ரெண்டாயிரத்தி மூணு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல உள்ள மாருதி சுசுகி வேகனார் வெறும் தொண்ணூத்தி எட்டாயிரம் ரூபா தான். அடுத்ததா பார்க்க போறது ரெண்டு இண்டிகா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஒன்று, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலுங்க. பதினாறு மாடல் பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா தான். பன்னிரெண்டு மாடல் பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சம் ரூபா தாங்க.